தலைவர் தம்பி அடைக்கலம் சிறப்புரையாற்றுவார்.
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய என் இன சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாட்டில் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு. ஆனா நம்ம இந்த ஒன்றியத்தை ஆளக்கூடிய அந்த பாஜக அரசுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. இவங்களோட ஒரே பிரச்சனை இஸ்லாமியர்கள். இந்த இஸ்லாமியர்களை எங்க சுற்றினாலும் பாருங்களேன், கடைசியா ஒரு சட்டம் இயற்றி ஒவ்வொரு அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்லையும் இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஏதாவது ஒரு சட்டத்தை இயற்றி அந்த இஸ்லாமியர்களை பழிவாங்கும் நோக்கத்தோட தான் இந்த ஒன்றிய பாஜக அரசு அந்த என்னைக்கு பதவிக்கு வந்ததோ அன்னையில இருந்து இப்ப வரைக்கும் செஞ்சுட்டு வருது. இந்த ஒன்றிய அரசு பதவி ஏற்றது வந்து இந்த சிஏஏல எடுத்துக்கிட்டு, என்ஐஏல இருந்து எடுத்துக்கிட்டு, இந்த என்சிஆர்ல இருந்து எத்தனை சட்டங்கள் இந்த இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஏற்றிருக்கு அப்படியே தொகுத்து பாருங்க. எல்லாமே இந்த இஸ்லாமிய மக்களுக்கு முழுக்க முழுக்க எதிரானது. இந்த ஒன்றிய பாஜக அரசு அந்த காஷ்மீர்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்களை நம்ம எல்லாம் இந்தியர்கள் உள்ள வாங்குவோம், ஆனா இங்க கீழே இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம்களை நீங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு போங்க அப்படின்னு ஒரு மனநோய் பிடிச்ச ஒரு ஒரு பைத்தியம் மாதிரி எப்பயுமே உளறிக்கிட்டு இருக்கிறதே ஒரு வேலையா போச்சு. இப்போ சமீபமா இந்த வக்ஃபு சட்ட சீர்திருத்த மசோதான்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கு. ஐயா என்ன இந்த வக்ஃபு சட்ட சீர்திருத்த மசோதான்னா, ஐயா இந்த வக்ஃபு சட்ட இந்த சொத்துக்கள் வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு மூணாவது அமைப்பு. இந்தியாவுல பாதுகாப்புக்கு அதிகப்படியான சொத்துக்கள் இருக்கு, அதுக்கு அடுத்தபடியா ரயில்வேக்கு அதிகப்படியான சொத்துக்கள் இருக்கு, அதுக்கு அது அடுத்தபடியா அதிகப்படியான சொத்துக்களை வச்சிருக்கக்கூடிய ஒரே அமைப்பு இந்த வக்ஃபு அமைப்பு. ஆகா இந்த ஒரு படத்துல பிச்சை வடிவேல் பிச்சைக்காரன் பாத்திரத்துல இருந்து அதிக அந்த காசு ஆட்டையை போட்டு நம்மகிட்ட இருக்கிற காசை காட்டி அவங்க அதிகமாக காசு இருக்க ஆட்டையை போடுவார்ல, அந்த பாணியில இந்த ஒன்றிய பாஜக அரசு அவங்க வக்ஃபு வாரியத்தில் இருக்கிற சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு எத்தனை எத்தனை சட்டம் இயற்றி அதுல இருக்கக்கூடிய ஓட்டைகளை கண்டுபிடிச்சு அதுக்கெல்லாம் ஒரு சட்டம் இயற்றிருக்குது. அந்த வக்ஃபு வாரியத்துல ஒரு ஆளு உறுப்பினரா இருக்கணும்னா ஒண்ணு முஸ்லீமா இருக்கணும், இல்ல அவங்க சார்ந்த அமைப்புகள் ஏதாவது ஒரு இதா இருக்கணும். ஆனா இனிமேல் இத்தனை வருஷம் அப்படியே இருந்துச்சு, ஆனா இனிமேல் இந்த வக்ஃபு வாரியத்துல உறுப்பினரா இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பேரும் முஸ்லீமா இருக்கணுமா, ரெண்டு பேரும் முஸ்லீம் அல்லாத இருக்கணுமா. அதுலயும் இந்த வக்ஃபு வக்ஃபு வாரியத்துக்கு ஒரு ஆள் சொத்து கொடுக்குறாங்கன்னா குறைந்தபட்சம் அவர் வந்து அந்த மதத்தை தள்ளி அஞ்சு வருஷம் ஆயிருக்கணுமா, இல்ல மத்த மதத்துக்கார அந்த கிறிஸ்தவரா இருக்கட்டும் நம்ம இந்துக்களா இருக்கட்டும் யாருமே அந்த வக்ஃபு வாரியத்துக்கு சொத்தே தானமா கொடுக்க கூடாதாம். அப்படி ஒருவேளை கொடுக்கும் பட்சத்துல அந்த சொத்து அந்த வக்ஃபு வாரியத்துக்கு உரித்தானதா இல்லையாங்கிற ஒரு முடிவை அந்த வக்ஃபு வாரியத்துல உறுப்பினர்கள் எடுக்க முடியாதாமா? அந்த மாவட்ட ஆட்சியர் தான் எடுக்க முடியுமா? அந்த மாவட்ட ஆட்சியர்கள் இந்த இஸ்லாமியர்களுக்கு சொத்து சேர்த்து கொடுக்கணும்னு அவர் தலையில எழுதிருக்கு. அந்த மாவட்ட ஆட்சியர் யாருக்கு விசுவாசமா செயல்படுவாரு? அந்த இஸ்லாமிய அமைப்புகளுக்கு இஸ்லா விசுவாசமா செயல்படுவாரா, இல்ல இந்த அரசுக்கு விசுவாசமா செயல்படுவாரா? அதனால இந்த வக்ஃபு வாரிய சட்ட சீர்திருத்தம் முழுக்க முழுக்க எங்களுடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எதிரானது. அதனால இந்த ஒன்றிய அரசு கண்டிப்பா இந்த சட்டத்தை நிறுத்தணும். இல்லாட்டி எங்களுடைய naam tamilar katchi தொடர்ச்சியா போராட்டத்தை முன்னெடுக்குங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.